Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா கும்பகோணம் ஸ்பெஷல் கடப்பா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கடப்பா இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரியோடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கும் சரி, ஆப்பம், இடியாப்பத்தோட வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கடப்பா எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ கடப்பா செய்கிறதுக்கு முதல்ல பாசிப்பருப்பை வேக வச்சுக்கலாங்க. அதுக்கு குக்கரில் மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்துக்கோங்க. இன்றைக்கி செய்ய போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சுலேருந்து எட்டு பேர் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இதை ரெண்டு தடவை கழுவிக்கோங்க. இப்போ இந்த கழுவுன பருப்பில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கிறேன். அடுத்ததாக இந்த கடப்பா காரத்துக்கு பாதி அளவு பச்சை மிளகா, நாலு பச்சை மிளகா இப்போ சேர்த்துருக்கிறேன். மிச்சத்தை நம்ம அரைக்கிறப்ப சேர்த்துக்குவோம். கூடவே ஒரு மூணுலேருந்து நாலு உருளைக்கிழங்கு சின்ன சைஸில் இருக்கிறத நறுக்கி போட்டிருக்கிறாங்க. பெருசாக இருந்தால் ரெண்டு உருளைக்கிழங்கு போதும். இதுலேயே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இந்த உருளைக்கிழங்கு பருப்பை வேக வச்சுக்குவோங்க. அதுக்காக குக்கரை மூடிக்குவோம். ப்ரெஷர் வச்சுட்டு ஒரு மிதமான தீயில ரெண்டுலேருந்து மூணு விசில் விடுங்க. பருப்பு நல்லா வெந்திருக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் பக்குவமாக வெந்து வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ரெண்டு விசில் வச்சுருந்தேங்க. ப்ரெஷர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பருப்பு நமக்கு நல்லா குழஞ்சி வெந்திருக்குது. தண்ணியும் கரெக்டாக இருக்குது, ரொம்ப அதிகமாகவும் ஆகலை. இப்போ இதில் இருக்க அந்த உருளைக்கிழங்கை மட்டும் தனியாக எடுத்துடலாம். ஏன்னா நம்ம இதை தோலை உரிச்சிட்டு கடைசியாக தான் சேர்க்கணும். இப்போ இந்த உருளைக்கிழங்கை தோலை உரிச்சிட்டு அதை நல்லா ஒரு நல்ல தண்ணியில் கழுவிக்கோங்க. ஏன்னா அதுலேயும் பருப்பு இருக்கு இல்லையா, அந்த தண்ணியை வந்து நம்ம கடைசியாக ஊற்றிக்கலாம் கடப்பா செய்கிறப்ப. இப்போ இந்த பருப்பை வந்து மத்து அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒரு மேஷரை வச்சு மேஷ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ கடப்பா செய்கிறதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறமா இதில் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கரம் மசாலா சேர்க்க போகிறோம். ஒரு பட்டை இந்த சைஸில் நாலுலேருந்து அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி சின்ன பீஸாக வந்து நட்சத்திர சோம்பு சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரே ஒரு கல்பாசியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு செவந்து வரட்டும். இப்போ இந்த அளவுக்கு செவந்து வந்ததுக்கு அப்புறமா வெங்காயம் நல்லா பெரிய சைஸாக இருந்தால் ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸில் சின்னதாக இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு வெங்காயம் நீளமாக நறுக்கினதோட அளவு ஒன்றுலேருந்து ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகளையும் கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற மாதிரி வதக்கி விடலாம், நிறம் மாற வேண்டாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த கடப்பாவுக்கு தேவையான அளவு உப்பு ஒரு டீஸ்பூன் இப்போ சேர்த்துக்குவோம். பிறகு செக் பண்ணிட்டு தேவைன்னா சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டுங்க. இப்போ எல்லாமே நல்லா வதங்கி இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறமா இதில் இஞ்சி பூண்டு விழுது ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போ இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போய் வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி மீடியம் சைஸில் எடுத்துருக்கிறேன். நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் முக்கால் கப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா வெந்து இந்த அளவுக்கு குழையணுங்க. இப்போ இதில் அந்த உருளைக்கிழங்கை நான் வந்து சுத்தமான தண்ணியில் கழுவுனேன், அந்த தண்ணியை இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுலேயே அந்த வேக வச்ச பருப்பையும் சேர்த்துக்கலாம். பருப்பு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குழ குழப்பாக கெட்டியாக தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சமாக குக்கரில் தண்ணி விட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரைலேருந்து ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் வச்சுக்கோங்க. ரொம்ப குழகுழப்பாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இதில் உப்பு செக் பண்ணி பாருங்கள். எனக்கு கொஞ்சம் உப்பு குறவாக இருக்குது. ஏன்னா வந்து நான் பிங்க் சால்ட்டு சேர்த்தனால கம்மியாக இருக்குது. அதனால் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். நீங்கள் செக் பண்ணிவிட்டு தேவைப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இப்போ அதை கொதிக்கிறதுக்குள்ளேயே நம்ம ஒரு தேங்காய் விழுது ரெடி பண்ணிக்கலாங்க. அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு துருவின தேங்காய், சின்ன மூடியில் ஒரு மூடி தேங்காய் துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம பச்சை மிளகா நம்ம வேக வைக்கிறப்ப சேர்த்துருந்தோம். மிச்ச பாதி காரத்துக்கு நாலு சேர்த்துருக்குறேன். மொத்தமாக எட்டு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி கூட குறைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துருக்குறேன். சப்போஸ் நீங்கள் இருக்கிற இடத்துல கசகசா கிடைக்கலன்னா முந்திரி பருப்பு இப்போ போடுவேன், அதோட நிறுத்திக்கோங்க. இப்போ இதுலேயே சோம்பு சேர்த்துக்க போகிறோம். சோம்பு வந்து ஒரு டீஸ்பூன் சேர்த்தா போதும், ரொம்ப அதிகமாக போட்டுற வேண்டாம். கூடவே பார்த்தீங்க அப்படின்னா முந்திரி பருப்பு ஒரு அஞ்சு முந்திரி பருப்பை உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. முந்திரி பருப்புல நீங்கள் கொஞ்சமாக பொட்டுக்கடலை கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு வந்துடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி வச்சுட்டேன். தேங்காய் விழுது நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது எல்லாமே நல்லா ரெடி பண்ணிட்டு வரதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஆறு நிமிஷமாக நம்ம அந்த கடப்பா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பருப்பு போட்டதுக்கு கொஞ்சம் குழ குழப்பா இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் நம்ம அரைச்சி வச்சிருந்த தேங்காய் விழுதை சேர்த்துக்குவோம். இப்போ இந்த தேங்காய் விழுது சேர்த்ததுக்கு அப்புறமா கொஞ்சம் கெட்டிப்படும். தேவைப்பட்டா இதில் தண்ணி சேர்த்துக்கோங்க. முக்கியமாக இதில் கொஞ்சமாக கொதிக்கிற தண்ணி சேர்த்துக்கோங்க. பச்சை தண்ணி எக்காரணத்துலையும் இந்த டைம் சேர்க்காதீங்க, ஒரு மாதிரி சப்புன்னு போயிடும், டேஸ்ட் நல்லா இருக்காது. இப்போ கன்சிஸ்டன்சி பார்த்தீங்களா இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ இந்த தேங்காய் போட்டதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சிருந்தோம் பார்த்தீங்களா உருளைக்கிழங்கு, அதை தோலை சீவிட்டு லைட்டாக மசிச்சாப்படி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் மசிச்சு சேர்த்துற வேண்டாம்.
இப்போ இந்த தேங்காய் விழுது உருளைக்கிழங்கு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கொதி விட்டால் போதும். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிக்க விடுங்க. கொஞ்சம் கலந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த தேங்காய் தனியாக அந்த கடப்பா தனியாக பிரிஞ்சு வராது. இது கொதிச்சிட்டு இருக்கப்ப பொடியாக நறுக்கினா கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிக்குது. இந்த சமயம் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டாம். கடைசியாக இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எலும்புச்சம்பளை சாறு சேர்த்துக்கலாம். ரொம்ப அதிகமாகவும் சேர்க்கக்கூடாது. எலும்புச்சம்பளை சாறு சேர்த்ததுக்கு அப்புறமா கொதிக்க விடவும் கூடாது, ஒரு மாதிரி கசந்தா அப்படி ஆகிடும். நல்லா ஒரு சூப்பரான கடப்பா. இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கன்சிஸ்டன்சி இந்த அளவுக்கு தான் இருக்கணும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சு அப்படின்னா ஆறுனதுக்கப்புறம் குழ குழப்பாக இருக்கும். இந்த கன்சிஸ்டன்சியில் ஆஃப் பண்ணிங்கன்னா சரியாக இருக்கும். இதே மாதிரி அளவுகளோட இந்த கடப்பாவை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.